Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பிரதமருடைய பதவி வந்து எழுபத்தைந்து வயதான நீக்கப்படும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. இப்போ வந்து ஆர்எஸ்எஸ் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த மாதிரி நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ மாத்தி பேசியிருக்காரு.
பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு.
அதற்கு காரணம் என்னவா இருக்கும் சார்?
அது காரணம் அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த சமரசம் தான். இப்போ rahul gandhi நாட்டில் ஏற்படக்கூடிய எழுச்சி, இந்த நேரத்தில் சண்டை போட்டோம்னா நம்ம ஒன்றும் இல்லாத ஆயிடுவோம், அதனால் ஒன்றா சேர்த்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். இதைத்தான் நான் சொன்னேன். சுதந்திரத்தன்னைக்கு இவர் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் பாராட்டி பேசும்போதே சொன்னேன், அவங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. அதனால தான் வந்துட்டு சிபி ராதாகிருஷ்ணன் தான் வந்துட்டு வைஸ் பிரசிடென்ட் நிறுத்துறாங்க, ராஜாவையும் ஒரு பொது ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ஆர்எஸ்எஸ் காரன் தான் வந்துட்டு பிஜேபியினுடைய தலைவராகவும் கூடிய விரைவில் அறிவிக்கப்படுவார் அப்படின்றதெல்லாம் நான் சொன்னேன். அதனால தான்
இப்போ ஒருவேளை இப்போ மறுபடியும் இந்த விஷயத்தை வந்து எடுத்து பேசுவாங்களா? அவருடைய பதவிக்கான ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
அதான் புதைச்சது தான், நான் புதைச்சிட்டேன், பால் ஊற்றிட்டேன் அப்படின்றது தான் அவர் சொல்கிறாரு. நான் யாரையுமே சொல்லலைன்றது இவர். எல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம், கேட்டுக்கிட்டு தான் நம்மளாம் ரிப்போர்ட் பண்ணோம். ஆ அப்புறம் என்ன?
ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, எண்பது வயதானாலும் வந்து இந்த ஆர்எஸ்எஸ்ஐ வந்து நான் முன்னெடுத்து நடத்துவேன்.
அப்புறம் ஏன் எழுபத்தஞ்சி வயசெல்லாம் பற்றி பேசுகிறீங்க? எழுபத்தஞ்சு வயசு ரிட்டையர்மெண்ட்டு, அடுத்த ஆளுக்கு இடம் கொடுக்குறோம் அப்படின்றதெல்லாம் ஏன் பேசுகிறீங்க? ஏன் அத்வானியை ஓரம் கட்டி வீட்டுக்கு அனுப்புறீங்க? அவங்க எப்போதுமே இந்த ஆர்எஸ்எஸ் இந்த ஆதிக்கவாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போதுமே அவங்களுக்கு வந்துட்டு அடுத்தவங்களை வந்துட்டு புத்திசாலி அறிவற்றவர்கள்னு நினைப்பாங்க. mohan bhagwat அப்படிதான் நினைக்கிறாரு. ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது. இவங்க பார்த்த இந்தியாலாம் கிடையாது. இவங்க ராமரை வச்சு ஏமாத்துறது, ஒரு ஜெகநாதரை வச்சு லார்ட் ஜெகநாத் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறது, அப்புறம் அரஹர மகாதேவ் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறது, அப்புறம் பாகுபலியா யார் அனுமார் கிட்ட சொல்லுவாங்க, ஆ அவருடைய பேரை சொல்லி ஓட்டு போடுங்கன்றது, இதெல்லாம் போச்சு.
ஹனுமான்.
இப்போ மிச்சம் என்ன அப்படின்னம்னா, எல்லா மக்களும் உணர்ந்து தெருவுக்கு வந்தாங்க அப்படின்னம்னா பாஜகவினுடைய அலுவலகத்தெல்லாம் மூடிட்டு இவங்கெல்லாம் போயிட்டு நாக்பூரில் பத்திரமா செட்டில் ஆக வேண்டியதுதான். இதுக்கு மேலே இவங்களை அரசியலே இருக்க போகிறது இல்லை இன்னும் கொஞ்ச நாளில் அதான் நடக்க போகுது. அதனால் இவங்களுடைய கருத்துக்கு அந்த மரியாதையும் கிடையாது.
ஏன்னா முதல்ல வந்து பாஜகனுடைய எல்லா முடிவுகளும் வந்து ஆர்எஸ்எஸ் தான் எடுக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. இப்ப அப்படியே வந்து அதுக்கு நேரா வந்து பாஜகவுடைய எந்த முடிவுகளும் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து தலையிடாது, பாஜகவுடைய பாஜகவோட முடிவு பாஜகவுடைய தான் அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து தெளிவா பேசியிருக்காரு. அப்படி இவங்களுக்குள்ள என்ன ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கும்?
பாஜக இல்லை அப்படின்னோம்னா ஆர்எஸ்எஸ் இல்லைன்னா பாஜக கிடையாது. பாஜக அவனுடைய தொண்டரே தொண்டர் பலமே வந்துட்டு ஆர்எஸ்எஸ் கொடுக்கறது தான். அதனால் அவங்க ரெண்டு பேரும் பிரிக்க முடியாது. அப்போ அவங்க வந்துட்டு நிர்ணயிப்பாங்கல்ல, யார் தலைவராக வரணும், யார் அமைச்சராக வரணும் அப்படின்றத அவங்க நிர்ணயிப்பாங்க. modi அமித்ஷாவும் அதுலேருந்து கடந்து போக பார்த்தாங்க. உடனே பிரச்சனை ஆச்சு. modi அமித்ஷாவுக்கும் அப்புறம் யோகி ஆதித்யநாத்துக்கிட்டே லடாய் வந்துச்சா இல்லையா யூபியில்?
ஆமா.
எல்லாருக்கும் தெரியும், ஊரறிந்து லடாய் அது. அதில் என்ன பண்ணாங்க, ஒரு ஒன்பது இடம் ஒன்பது சட்டப்பேரவைகளுக்கு வந்துட்டு இடைத்தேர்தல் வந்த போது அவரே ஜெயிச்சுட்டு வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னாங்க. அவர் ஜெயிச்சிட்டாரு, ஒன்றும் பண்ண முடியல இவங்களால. இப்போ சைலண்டாக இருக்கிறாங்க, இவ்வளோதான். சி இவங்கெல்லாம் ஆதிக்கவாதிகள். இவங்கெல்லாம் அதாவது modi அமித்ஷாவுடைய அந்த காம்பினேஷனுடைய இலக்கே வேற. அது இன்னும் சரியாக இந்திய மக்கள் புரிஞ்சுக்கல. அவங்க ஒரு கார்பரேட்டு பிராமின்ஸு, அயல்நாட்டு சக்திகள், இவங்களை வச்சுக்கிட்டு தான் அவங்க ஓட்டுறாங்க. இந்திய மக்களுக்காக அவங்க எதுவுமே செஞ்சதில்லை. அது ஆர்எஸ்எஸ்க்கு நல்லா தெரியும். ஆர்எஸ்எஸ் வந்துட்டு ஆன்டி கார்பரேட்டு, அவங்க வந்துட்டு ப்ரோ வியாபாரிகள், நம்மளுடைய லோக்கல் இண்டஸ்ட்ரீஸ், இப்படி தான். ஸோ அதில் அவங்களுக்கு வந்துட்டு நிறைய முட்டல் முதல்ல நிறைய. இப்போ கூட என்ன சொல்கிறாரு, எங்களுக்குள்ள முரண்பாடு உண்டு, ஆனால் மோதல் இல்லைன்றாரு.
முதல்ல
அப்போ இதெல்லாம் புரியலையா நமக்கு, என்ன சொல்ல வர்றாரு அப்படின்ட்டு. ஆர்எஸ்எஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இலக்கு வேறு, இந்து ராஷ்டிரா. இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கக்கூடாது, சமத்துவம் இருக்கக்கூடாது, மதச்சார்பின்மை இருக்கக்கூடாது, இப்படி தான் அவங்க நினைக்கிறவங்க. அதே வழியில் வந்தவர் தான் modi யும் அமித்ஷாவும், அப்படி வந்தவங்க தான். ஆனால் ஆட்சிக்கு வந்துட்டோன்னா அவங்க வந்துட்டு கார்பரேட்டுக்கு மாறுறாங்க, நிறைய பணம் சேர்க்குறாங்க, பணத்தை வச்சு தான் அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. ஆனாலும் ஆர்எஸ்எஸ்னுடைய பேக்கிங் இல்லாமல் இவங்களால வந்துட்டு தேர்தலை எதிர்கொள்ளவே முடியாது. இந்த சூத்திரத்தை வந்துட்டு நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். ஆர்எஸ்எஸ் தான் பாஜகனுடைய எல்லாமே. பண்ணா பிரமுகம்னு சொல்லிட்டு இந்த வாக்காளர் பட்டியலில் மாற்றங்கள்லாம் ஏற்படுத்துறது, போலி வாக்காளர் சேர்ப்பு, இதெல்லாம் பாஜக வச்சு தான், இது ஆர்எஸ்எஸ் வச்சு தான் பாஜக செய்யுது. ஸோ அதனால் இவங்க ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் இருக்கவே முடியாது. ஒருத்தர் உடம்புன்னா இன்னொருத்தர் உயிர், அப்படிதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலர், எதிர்கட்சி தலைவர், நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் ராஜு rahul gandhi க்கு இருக்கக்கூடிய பெரிய கிரெடிட் என்னன்னா, இந்த ஜனநாயக அரசியலை நல்லா உள்வாங்கிட்டு இருக்காரு அவர். அவர் எடுத்து வைக்கிற ஒரு ஒரு பிரச்சனையிலையும் அவருக்கு ரொம்ப ஆழமான ஒரு புரிதல் அவர் காட்டுறாரு. அந்த புரிதலை வந்துட்டு அப்படியே மக்கள்கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்றாரு. அவருடைய மொழியில புரிஞ்சு கொள்ளக்கூடிய மொழியில. இப்போ vote chori அப்படின்னு அவர் சொன்னது என்னன்னா, சாதாரண மக்கள்கிட்ட உன்னுடைய வாக்கு திருடு போகுது, திருடுத்தனமா இவங்க ஜெயிக்கிறாங்க, இவ்வளவுதான் அவருடைய மெசேஜ். ஸோ அது வந்துட்டு அது மக்கள்கிட்ட எளிமையாக போய் சேர்ந்துருது. அந்த மாதிரி அவர் ஒரு அரசியலை பண்றாரு.
பீகார்ல இப்போ சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. அப்போ காங்கிரஸ் வந்து மீண்டும் எழுந்து வருவாங்களா? மக்கள் வந்து காங்கிரஸ்க்கு வாக்களிப்பாங்களா?
அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரே பலம் முதுகெலும்பா நீங்க நிற்கிறது யாருன்னா rahul gandhi தான். அதே மாதிரி தான் பீகார்ல இருந்துச்சு. போன முறை எண்பது இடங்கள நின்று இருபது இடங்கள தான் ஜெயிச்சாங்க. இப்போ எல்லாம் கதையும் மாறி போச்சு. இப்போ அந்த பீகார் மக்களுடைய உரிமைக்கான குரல் அப்படின்றவர் rahul gandhi ன்னு ஆகிப்போச்சு. இப்போ அந்த கட்சி நிச்சயமா ஒரு பெரிய பலம் வாய்ந்த சக்தியா அங்கே வந்துட்டு பிஜேபிக்கு எதிராக எமர்ஜ் ஆயிடுச்சு.
அதே மாதிரி இப்போ தேஜஸ்வியா இருக்கட்டும், rahul gandhi ரெண்டு பேருமே வந்து இப்போ ஒன்னாதான் பயணிக்கிறாங்க. நிறைய விஷயங்களும் எல்லாருமே எல்லாத்துலயும் வந்து அவங்க ஒன்னாதான் இருக்காங்க. ஸோ இவங்களுக்குள்ள இருக்க அந்த ஒரு ஒற்றுமை எந்த அளவுக்கு சார்?
இல்லை, அது ஒன்றும் இல்லை, ஒரு கூட்டணி இயல்பாக ஏற்கனவே இருக்கிற கூட்டணி தான், மகா காட்பந்தன் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு the great alliance அப்படின்னு தான் அவங்க சொல்லிக்கிறாங்க அதை. ஸோ அந்த கூட்டணி பெரிய கூட்டணி தான். இவங்க மட்டும் இல்லை, ராஷ்டிரிய ஜனதாதள், காங்கிரஸ், அப்புறம் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி, சிபிஐ மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அந்த கட்சி, அது உழைப்பாளர் மத்தியில் அது இருக்குது. இப்போ வந்துட்டு அதோட தொடர்பு முஸ்லீம்ஸு, அந்த அவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்துட்டு அந்த பெரிய அந்த கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. இந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணி. அது போன முறையே ஜெயிச்சிருக்க வேண்டியது. ஒரு இருபது தொகுதியில் வந்துட்டு தேர்தல் ஆணையம் வந்துட்டு முடிவுகளை மாற்றி அறிவிச்சாங்க. இல்லாட்டி போன முறையும் அவங்க ஆட்சியை பிடிச்சிருப்பாங்க. இதான் உண்மை, தோக்கிறதெல்லாம் இல்லை. அப்புறம் மக்களவை தேர்தலில் பெரிய அளவுக்கு மோசடி செஞ்சு முப்பத்தி ஒன்பது தொகுதி அங்கே இருக்கிறது, அதில் வந்துட்டு முப்பத்தி ஏழு முப்பத்தாறு ஜெயிச்சு விட்டாங்க. இதுதான் மோசடி தான், இல்லாட்டி அங்கே எதுவும் ஜெயிக்க முடியாது முடியாது. அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பீகாரில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக கேட்குற ஒரு கேள்வி, எப்படிடா இவங்க ஜெயிச்சாங்க அப்படின்றதா. அந்த பிஜேபி பிஜேபியும் அங்கே இருக்கக்கூடிய அந்த நிதிஷ்குமார் அலையன்ஸும் இந்த மக்களுக்கு எதையுமே செய்யலை. அந்த மக்களுடைய ஆதரவே பெறாதவங்க ஆனால் ஜெயிக்கிறாங்க. அதை ஒரு நாள் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த உண்மை வெளிப்பட்ட உடனே அவங்க எல்லாரும் கிடையாது. அதனால தான் அவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது. அவங்களுடைய இந்த பரப்புரை யாத்திரைக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது. நேற்று rahul gandhi எக்ஸ்தலத்தில் போட்டிருக்காரு பாருங்க, ஒரே ஒரு விலாசத்தில் மொத்த கிராமத்து மக்கள் அனைத்து அனைவரு பேரும் வாக்காளர் ஆக்கியிருக்காங்க. ஏன் அந்த கிராமத்தில் ஒரு வீடே இல்லையா? தொள்ளாயிரத்தி எழுபது பேரை ஒரே அட்ரஸில் வந்துட்டு என்ரோல் பண்ணியிருக்காங்க. யார் பண்ண தப்பு இது சொல்லுங்க பார்ப்போம். யார் பண்ண தவறுது? நீங்கள் வந்து சொல்கிறாங்க பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்னு போட்டிருக்கீங்க, பிஎல்ஓலாம் போட்டிருக்கோம், அவங்க தான் பண்ணாங்க அப்படின்றாங்க. அவங்க எப்படி பண்ணுவாங்க ஒரே அட்ரஸில்? தொள்ளாயிரத்தி எழுபது பேர், அவ்வளோ பேரும் ஒரே இடத்துல போட்டிருக்காங்க. அவங்களுடைய வாக்குரிமை சம்மந்தப்பட்டது இல்லையா? அந்த வாக்குரிமை சம்பந்தப்பட்ட இடத்துல எவ்வளோ பெரிய மோசடி நடந்திருக்கு அப்படின்றது தான். செத்து போனவங்க இருபத்தி ரெண்டு லட்சம், வெளியேறினவங்க முப்பத்தாறு லட்சம், டபுள் என்ட்ரி ஏழு லட்சம், இப்படிலாம் சொல்லிட்டு பண்ணாங்க. செத்து போன ஒருத்தர் வந்து நிற்கிறார் இப்போ டெல்லியில். இன்னும் நிறைய பேர் வருவாங்க, எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, வந்து நிற்க போகிறாங்க. செத்து போனவங்கெல்லாம் உயிரோடு வந்து நிற்க போகிறாங்க.